என் சகோதரர்கள் மரத்தில் தொங்கிட்டு இருக்கான், தந்திகை மரத்தில் தொங்குறான். என்ன சேர்ந்தவன் என் கூட்டம். அப்போ என் கூட்டத்தை நீ எது மாதிரி ஆதரிக்கிற, எது மாதிரி வழி நடத்துறன்னா ஒரு பைத்தியக்கார கூட்டத்தை வழி நடத்துற மாதிரியான விஷயத்துக்கு நடத்துற, எங்களை பைத்தியமாக்குற. உன்னோட சினிமாவோட அந்த மோகம் இருக்கு இல்லையா, அந்த மோகத்தை நீ யூஸ் பண்ணி எங்களை பைத்தியமாக்கி எங்களை வந்து என்ன சொல்றது, இந்த பூமு பூம ஆட்டக்காரன் அந்த ஜிகு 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 ஜாலா பண்ணிட்டு போவானுங்கல்ல, அந்த மாதிரி எங்களை ஜாலா பண்ணிட்டு வித்தை காட்டிட்டு போற. ஆமா, நீ ஆட்டுற வித்தைக்கு, நீ காட்டுற, நீ எடுத்து அடிக்கிற வித்தைக்கு நாங்கெல்லாம் குரங்கு ஆடிட்டு இருக்கோம். ஆமா, நீ இந்த சூழ்நிலை ஜெயிச்சிட்டேன்னா உன் ஆட்டம் எந்த ஆட்டம் வரும், பிடிக்க முடியுமா? எங்க நிலைமையில என்ன ஆகும்? நாங்கள் ஆல்ரெடியே பிச்சைக்காரனாக தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். எல்லாத்தையும் ஓசியில் வாங்கியே பழகிட்டோம். ஆமாம், எங்களால் இனிமேல் உழைச்சி சாப்பிட முடியாது. உழைக்கிறதுக்கு இந்திக்காரன் வந்துட்டான். அவன் தான் ஊரெல்லாம் போய் எல்லா வேலையும் அவன் தான் பார்த்துட்டு இருக்கான். நாங்களாம் இப்போ உட்காந்து உட்காந்தே சாப்பிட்டுக்கிட்டு பழகிட்டோம். என்ன நாளைக்கு இன்னும் நீ வந்து இப்படி வேற நடத்திட்டேன்னா என்ன பண்ணுறது? வேற வழியே கிடையாது. எங்களுக்கு இயற்கையாகவே கொரோனா வந்துடணும். ஆமாம், இவங்களுக்கு ஓட்டு போகிறதுக்கு முன்னாலேயே கொரோனா வந்துருச்சுன்னா நம்மளாம் செத்தரலாம்.